ஆகியோர்படி குடும்பங்கள் கொண்டாடும் கூலிக்கு ஒரே நாளில் 1000 காட்சிகள் அதிகரிப்பு. ஓவர்சீஸில் இரண்டாம் நாளில் 115 கோடி வசூல். சன் பிக்சர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அதிரடியா வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஆல் டைம் ரெக்கார்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. காக்கா கூட்டங்கள் கதறிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இந்த படம் பிளாப், இந்த படம் பிளாப், இந்த படம் டிசார்டர் அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு இருக்குங்க. கதை இல்ல. ஏயா, எந்த படத்துல இப்ப வந்த படத்துல கதை இருக்கு சொல்லு? எந்த படத்துல கதை இருக்கு சொல்லு? கேஜிஎஃப்ல இருக்குதா? இல்ல புஷ்பா 2ல இருக்குதா? ஏன் உங்க லியோ படத்துல கதை இருக்குதா சொல்லு? இல்ல கோர்ட்டுல கதை இருக்கா? என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல. இப்ப எல்லாம் மசாலா. முக்கியமா என்ன பாக்குறாங்க? ஆக்டிங் நல்லா இருக்கா, ஃபைட் இருக்கா, பாட்டு இருக்கா, ஸ்கிரீன் பிளே, மியூசிக், அது எல்லாம் இருக்கு. போதுமா? கதை வேணும்னா நீ உட்காந்து தனியா கேட்டு வா கதை போ. நாங்க கதையெல்லாம் கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. போனோம்னா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், அவ்வளவுதான். தலைவருடைய படம் அவ்வளவுதான். மரண மாஸ் காட்டியிருக்காரு லோகேஷ் கனகராஜ், செதுக்கி இருக்காரு. ஒரு ஒரு ஃப்ரேமும் அற்புதமா செதுக்கி இருக்காரு. இப்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் கையில எடுத்துட்டாங்க. ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து எல்லாரும் இப்போ தேட்டர் உரிமையாளர்கள்லாம் இப்போ அதிரடியா ஷோஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, இந்தியில ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா 1000 ஷோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை இணைச்சிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டே 1ல பாத்தீங்கன்னா 3634 ஷோ ஓபன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள்ல அது 4000மா மாறிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ மூணாவது நாள்ல 5000மா மாறி இருக்கு. ஒரே நாள்ல 1000 ஷோ இன்க்ரீஸ் பண்ணி ரெக்கார்டு படைச்சிருக்காரு தலைவர். தேட்டரு கிடையாது, தேட்டரு கிடைக்காது அப்படின்னு சொன்னீங்க. இங்க பாருங்க, சும்மா தெறிக்க விட்டுறாரு தலைவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ரெண்டாவது நாள்ல 115 கோடி வசூல் பண்ணிருக்குங்க. அதை சன் பிக்சர் அதிரடியா இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதை நினைச்சிருக்க பாருங்க. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். முதல் நாள்ல நம்ம சொல்லியிருந்தோம் 75+ கோடி வசூல் பண்ணிக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம், பதிவு போட்டிருந்தோம். ஆனா 76 கோடி வசூல் பண்ணதாக இப்ப தகவல் வந்திருக்கு. நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா 3.95 மில்லியன் முதல் நாள். மிடில் ஈஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 1.82 மில்லியன், யூரோப்ல பார்த்தீங்கன்னா 1.2 மில்லியன், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா 760K, சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னா 375K, ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னாக்கா 349K, ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா 160K, நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா 45K, rest of world 80K. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஓவர்சீஸில் 8.76 மில்லியன், நம்ம இந்தியன் காசுக்கு 76.8 crore. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது நாள்ல 115 கோடி வசூலாகிறதா இப்போ சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. போட்ரா வெடிய அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 5.3 மில்லியனுங்க. இது நார்த் அமெரிக்காவில் மட்டும் நினைச்சிருக்கும் பாருங்க. 5.3 மில்லியன் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். தெறிக்க விட்டுட்டு இருக்குது கூலி. இப்போ எல்லா இடத்துலயும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துருச்சுங்க. ஆமாங்க, இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்களா, எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அதனால பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தமிழ்நாட்டுல ரெண்டாவது நாள் ஆல் டைம் ரெக்கார்டுங்க. ரெண்டாவது நாள்லயே ஆல் டைம் ரெக்கார்டு படைச்சிருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், முதல் நாள் தான் ஆல் டைம் ரெக்கார்டுன்னு பார்த்தா ரெண்டாவது நாளும் ஆல் டைம் ரெக்கார்டு. இந்த மாதிரி மரண மாச ரெக்கார்டை படைச்சிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டா வந்திருக்கு கூலி படம். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்ட போகிறது. ஏன்னா இப்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதோட தேட்டரி ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல்லு தான். இதை பாருங்க, டிக்கெட்லாம் எப்படி சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எனக்கு நினைச்சிருக்கு பாருங்க. பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதுதாங்க தலைவர் ஸ்டைல். எல்லா இடத்துலயும் எல்லா டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எல்லா பெஸ்ட் நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய படத்துக்கு செம்மையா பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்தியா டுடேவா இருக்கட்டும், இந்தியன் எக்ஸ்பிரஸா இருக்கட்டும், இன்னும் பப்ளிக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு 5க்கு அவுட் ஆஃப் 5, 5க்கு அவுட் ஆஃப் 4 இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் சில நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ் வந்து நெகட்டிவாக பரவிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பருப்பு வேகலை அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோதான் இவங்க கூவி பார்த்தாங்க, ஆனால் யாருமே மக்கள் கண்டுக்கல. தலைவருடைய படத்தை பார்த்து சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க. உங்களுக்கே தெரியும் தேட்டரில் எவ்வளோ சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றத. கண்டிப்பா யாரு ரிவ்யூ சொல்றதையும் கேட்காதீங்க, நீங்க நேரா போய் பாருங்க. தலைவர் படம்னாலே உங்களை ஏமாத்த மாட்டாருங்க. தலைவர் படம்னாலே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும் அப்படின்றத மட்டும் உங்களை ரசிகர்களை ஏமாத்தாத ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இது ஏன் இந்த நெகட்டிவ் ரிவ்யூ வருதுன்னா, தலைவருடைய படம் 75 வயசுலயும் இந்த மாதிரி தாறுமாறா வசூல் சாதனை படைக்குது அப்படின்ன உடனே இந்த காக்கா கூட்டங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிச்சு, கதற ஆரம்பிச்சு. அந்த கதறல் தான், அவ்வளவுதான். இப்போ எல்லாமே பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்ற தகவல் இப்போ நியூஸ்ல வந்திருக்கு. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, ரிப்பீட்டட் ஆடியன்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நினைச்சிருக்கேன் பாருங்க, கூலிக்கு அதிகரிக்கும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ். கூலி படம் முதல் நாளில் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்த நிலையில் இரண்டாவது நாளில் ஃபேமிலி ஆடியன்ஸ் போய் பார்த்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக பொழிந்து வருகிறார் அப்படின்ற தகவலை கொடுத்திருக்காங்க. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவன் இருக்காரு குமாரு, தலைவர் செம்ம எஃபெக்ட் போட்டிருக்காருங்க.
இது
தேவையில்லாத அவங்களுடைய கதறல், கதை சரியில்லை, லாஜிக் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது ஏதாவது ஒரு, அதாவது உங்களுக்கு என்ன வேணும் இந்த படத்துல? நல்ல ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்கு, சூப்பரான ஆக்ஷன், அது மட்டும் இல்லை தலைவருடைய ஸ்டைல், மாஸ் எல்லாமே இருக்கு. பத்தாததுக்கு நல்ல பாடல், மியூசிக்கு, அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? ஜாலியா போய் கொண்டாடிட்டு வாங்க. இந்த காலத்துல எந்த படங்க கதையோட இருக்கு?
சொல்லு.
லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த படத்துல கதையை கணிக்கவே விடல. அதாவது நீங்க இறுதி வரைக்கும் வந்து கதை, அதாவது ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு இப்படி அப்படி அப்படியா அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிருக்காரு. அதாவது குழைப்பு கொண்டு போய் முடிச்சிருக்காரு, செம்ம மாசா முடிச்சிருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்க குழம்பி போய் படத்துடைய கதையை விட்டுறாங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து படம் நல்லா இல்லை அப்படின்ற போல வெளியில வந்து சொல்றாங்க. அதாவது படத்துல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா போக்கஸா இருக்கணும். ஏன்னா எவ்வளோ பேருங்க இந்த படத்துல, அதனால எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாகணும். உண்மையிலும் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிக்கணும். இவ்வளோ பேரு, இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸை நடிக்க வச்சு எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவ்வளோ அற்புதமா இந்த படத்தை உருவாக்கி இருக்காரு. ஆனா நோவாம இங்க வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க காக்கா கூட்டங்கள். சரி, கதறவங்க கதறட்டும், மக்கள் எல்லாம் நீங்க போய் ஓரமா போய் கதறுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்க படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படம் நீங்க பாத்தீங்களா? உங்க மனசாட்சி பிரகாரம் சொல்லு, படம் எப்படி இருக்கு? ஓகேங்களா? தலைவர் எப்படி நடிச்சிருக்காரு? ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.